முதல்ல வந்து புரவேதாவுக்கு நான் ரொம்ப thanks பண்றேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 10 இதுல வந்து நான் உள்ள இறங்கி வெளியில வந்தேன். ப்ராடக்ட் எல்லாமே அதுலயும் ஆயுர்வேதிக் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயுமே உள்ள இறங்க வேண்டியது, ப்ராடக்ட் மேல ஏற்ற வேண்டியது, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறது. இந்த மாதிரி இதுல ஓடிட்டு இருக்கையில என்னோட நண்பர், என்னோட முன்னாள் லீடர் சந்திரமோகன் வந்து எங்க வீட்டுல எனக்கு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சுந்தரவடிவேல் சாரும் சந்திரமோகன் சாரும். நான் அதை ஏன் கூட நான் கேட்டுக்கல. அதுக்கப்புறமேல் வந்து அவர் என்ன செஞ்சார், இதை பேசிட்டு இருக்கும்போதே ஒரு 2 ப்ராடக்ட் பேஸ்ட் ஒன்றும் சோப் ஒன்றும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. நீங்க இதை உபயோகப்படுத்துங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க. 2 நாள் தான் சார் என்னோட மனநிலை மாறிடுச்சு. புரவேதாவுக்கு நான் ரொம்ப ரொம்ப thanks பண்றேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டங்கள்ல அலோபதி மெடிசன்ல சுகருக்கான ரெமடிங்கிறது வந்து அவ்வளோ எளிதா கிடையவே கிடையாது. நீங்க எங்க வேணாலும் சேலஞ்ச் பண்ணுங்க. ஒண்ணு கையை இழக்கணும், இல்ல காலை இழக்கணும், ஏதோ ஒண்ணு இழந்துடணும். உறுப்புகளை ஏதாவது ஒண்ணு இழந்துட்டு தான் இருக்கணும் கண்டிப்பா. என்ன பொறுத்தவரை என்னோட கால் விரல வந்து நான் இந்த புரவேதா மூலியமா டீடாக்ஸ் உபயோகப்படுத்தினேன். அடுத்து வந்து டயபெட்டிக் கேர் உபயோகப்படுத்தினேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இல்ல கிளைத்துலேஷன் யூஸ் பண்ணேன். இது மூணு நாங்க யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சார் சொன்னாங்க, இந்த நீங்க உபயோகப்படுத்துங்க, அப்புறம் பாருங்க உங்க புண்ணு இருக்கிற இடம் தெரியாம போயிடும் அப்படின்னாங்க. நான் அலட்சியப்படுத்தினேன். அதுக்கப்புறம் என்னோட விரலை எடுக்கிறதுக்கான முயற்சி நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ராடக்டை வாங்கி உபயோகப்படுத்துனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வித்தின் வீக்ல பாத்தீங்கன்னா அந்த புண்ணு இருந்த இடம் தெரியாம போயிட்டு இன்னைக்கு கழுவோட உட்கார்ந்து. இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு டீடாக்ஸ் எந்த கம்பெனியுமே கிடையாது, எந்த கம்பெனியுமே கிடையாது. சேலஞ்ச் பண்றேன் நான். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நான் ஓனா மெடிசன் ப்ரிப்பேர் பண்ணுவேன், சூரணம் தெரியும் ரெடி பண்ணுவேன், எல்லாமே பண்ணி எல்லாமே என்னாலான முயற்சிகள் பூரா எல்லாமே தோத்து போயிடுச்சு. கடைசியில பார்த்தாங்க பிரவேதா தான் என்னை ஜெயிக்க வச்சு இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்துறது. அதுக்கு முதல்ல வந்து சந்திரமோகன் சாருக்கும் சுந்தரவடிவேல் சாருக்கும் பாலு சாருக்கும் கேட்ட நேரத்துல எனக்கு ப்ராடக்ட் கொண்டாந்து உடனே கொண்டு வாங்க. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா சார் சொன்னாங்க, அந்த மாதிரி ஹெல்த் ப்ராடக்டை இன்னும் மென்மேலும் நான் வந்து புரவேதாவை வந்து ரொம்ப லவ் பண்ணி செய்யறேன் சார். எனக்கு ரொம்ப விருப்பப்பட்டு செய்யறேன். புரவேதா வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னோட ரத்தத்துல கலந்துருச்சு. என் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு திரும்ப பக்கம்லாம் புரவேதா இருக்கும். கால் சிரப்புல இருந்து உமன்ஸ் கேர்ல இருந்து எல்லாமே என் ஒய்ஃபுக்கு, என் பொண்ணுக்கு, என்னோட மாமாவுக்கு, என்னோட பையனுக்கு மொத்தம் வந்து 20 ரிசல்ட் கொடுத்துருக்கேன். இதோட ஒரு பெரிய முயற்சி என்னன்னு கேட்டா, என் நண்பருக்கு வந்திருக்காரு ராமராஜன் சொல்லிட்டு, அவரோட அம்மா வந்து 3 வருஷமாக தூங்கல டயபெட்டிஸ்ல. பாத்தீங்கன்னா சுகர் 500, 600, 700 இப்படி எல்லாம் போயிடும். அந்த இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்களுக்கு வந்து பெரிய ஒண்ணு கொடுத்தேன், டயபெட்டிக் கேர் கொடுத்தேன், டீலாக்ஸ் கொடுத்துருக்கேன். இத மூணு கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க பையன் வந்து நம்ம பிரவேதாவை உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த அம்மா போன் பண்ணி நேச்சுரலா என்கிட்ட பேசினாங்க. தம்பி, 3 வருஷ காலமா எப்ப விடியும் விடியும் உட்கார்ந்து இருந்தாங்க. மூணே நாள்ல வந்து என்னை வந்து விடியறது கூட தெரியாத அளவுக்கு செஞ்ச அந்த மருந்துக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி சொன்னாங்க. இதுக்கு மேல நமக்கு என்ன வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். இது மேல அதனால தைரியமா தில்லா இறங்கி களத்துல விளையாடுவோம், செய்வோம்.
ப்ரோவேதாவுடைய டைரக்ட் ப்ளஸ் பார்த்தீங்கன்னாக்கா டயபெட்டிக் கேர் ப்ளஸ் ப்ளஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஜூஸ் இருக்குது. இந்த ஜூஸ் யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சுகர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முற்றிலும் நார்மல் 180 அப்படிங்கிற இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாயிண்ட்டுக்கு வந்துடுது. ஸோ 500 600 இருக்கவங்களுக்கு இன்சுலின் போட்டவங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா சுகர் நார்மலுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகுது. இந்த ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு வேணும்னாக்கா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். நீங்கள் டயல் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க.